சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
சரிங்கம்மா.
ம், இறங்கிக்கோ. அனு, டியூஷன் முடிச்சுட்டு இங்கேயே இருக்கணும். அப்பா வர வரைக்கும் எங்கேயும் போகக்கூடாது, சரியா? பாய்.
பாய்.
எங்க இவ்வளவு தூரம் டியூஷன் படிக்க வந்தியா? படி படி, அறிவு நல்லா வளரும். ஆ?
அம்மா, நான் இனிமேல் டியூஷன் போக மாட்டேன்.
எதுக்கு மிஸ் திட்டினாங்களா?
இல்லைம்மா, நான் டியூஷன் படிக்கிறதால என் கூட படிக்கிற பொண்ணோட அப்பா இனிமேல் இங்கே படிக்கக்கூடாதுன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாருமா.
அப்புறம் என்ன? ஏ
டீச்சர், டீச்சர்,
என்னங்க சார்?
இப்போ ஆட்டோவில் விட்டு போனாங்களே, அவங்க பொண்ணு இங்கே தான் படிக்குதா?
ஏன் அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? அவ ரொம்ப நல்லா படிப்பா, கியூட் கேர்ள்.
சரி, என் பொண்ணை வெளியில் அனுப்புங்க.
இன்னும் கிளாஸே ஆரம்பிக்கலையே.
அது இருக்கட்டும் மேடம், முதல்ல பொண்ணை அனுப்புங்க.
ஏன் சார் டியூஷன்ல ஏதாவது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம். அனு, அனு, இனிமே என் பொண்ணு இங்கே படிக்க மாட்டா.
என் குழந்தை நல்லா படிச்சா மட்டும் போதாது, நல்ல குடும்பத்தை சேர்ந்த பசங்களோட பழகணும். இதை பாருங்க டீச்சர், என் குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு.
நாம நினைக்கிற வேறுபாடுகள் குழந்தைங்க மனசுல இருக்காது. உங்ககிட்ட இருக்கிற வெறுப்பை ஏன் குழந்தைங்க மனசுல வளர்க்குறீங்க?
இதை பாருங்க, எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. இனிமே என் குழந்தை இங்க படிக்கணும்னா அந்த குழந்தை இங்க படிக்க கூடாது. அதுக்காக எக்ஸ்ட்ரா பணம் வேணா நீங்க வாங்கிக்கலாம்.
என்ன பேசுறீங்க நீங்க? பணத்துக்காக எதையும் செய்யறவன் நினைச்சீங்களா? ஒரு கண்ணியமான ஆம்பளை கிட்ட பேசுறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் புரியுது அது தப்புன்னு.
நீங்க சொன்ன அந்த கண்ணியத்தை காப்பாத்திக்க தான் என் குழந்தைய நான் கூட்டிட்டு போறேன். கண்ணியம்னா எத்தனை கிலோன்னு கேட்குற அந்த காஞ்சனா பொண்ணை வச்சு நீங்க பாடம் நடத்திங்க. வாடா போலாம்.
பாய்.
வாண்ணா.
பாய். கோவமாக கூட்டிகிட்டு போயிட்டாருமா. ஏம்மா அவங்க அப்படி செய்கிறாங்க?
டீச்சர் என்னண்ட எல்லாத்தையும் சொன்னா. என்னமோ தீண்டத்தகாதவனை ஒதுக்கி அழைச்சிட்டு போற மாதிரி அழைச்சிட்டு போனானா. ஆமா, யார் அவன்?
கௌரவர்கள்ல ஒருத்தன்.
என்னடிமா சொல்ற?
குருஷேத்திர போர் இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு. பதினெட்டு நாள் நடக்குதோ பதினெட்டு வருஷம் நடக்குதோ, எப்படி இருந்தாலும் போர்ல நான் தான் ஜெயிப்பேன். டியூஷனுக்கு உன்னை மிஸ் வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
இல்லை மம்மி, அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
அப்ப நாள்ல இருந்து நீ டியூஷனுக்கு போற, போய் படிப்போ. என்ன அப்படியே சிலையா நின்னுட்டீங்க?
ம், ஆபீஸ்ல ராஜான்னு ஒருத்தன், அவனுக்கு உன்னை பிடிக்கல. ஓ மேல இருக்க கோவத்தை இங்க இருக்கிற ஒருத்தன் குழந்தை மேல காட்டிட்டு போறான். அவனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம்?
போக போக புரியும்.
ஆமா, நான் எதை கேட்டாலும் இதே தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மரமண்டைக்கு தான் புரிய மாட்டேங்கிறது. சரி, நான் வரேன்.
சாப்பிட்டு போங்க.
ஆமா, நீயே சாப்பிட்டுக்கோ.
Sir, how are you sir? Oh fine, thank you. அப்படியா? ஓ, நானே கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் சார். ஓ இல்லை இல்லை, நான் இங்கே ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன சார், ஒரு வாரத்தில் ரிசல்ட் வரும்னு சொன்னீங்க, ஒரு தகவலையும் காணோம். அவங்க வேற உங்களுக்கு கொடுத்த டைம் நாளையோட முடிய போகுது. உங்களை நம்பி கையெழுத்து போட்ட எங்கள் கதியெல்லாம் என்ன ஆகுமோ?
யோ, நம்பினவங்களுக்கு நான் நாராயணன், நம்பாதவங்களுக்கு நான் நரகாசூரன். தைரியமா இருயா, நான் இருக்கேன்.
நீங்கள் இருப்பீங்க, நாங்கள் இருப்போமான்னு தெரியலையா.
யோ, என்னைய புலம்புற?
ஒன்றும் இல்லை, சும்மா அப்படி பயத்தில் வளரணும்.
பயப்படாதயா, நான் இருக்கேன்.
Okay sir.
ஆ, அங்கே மணி அடிக்குது, அவசர கேஸ் போல இருக்கு.
மேடம்.
நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாரையும் வர சொல்லுங்க.
Okay madam.
அப்புறம் முக்கியமாக ராஜாவை வர சொல்லுங்க.
சரி மேடம். சார், மேடம் உங்களை வர சொன்னாங்க.
என்ன போ வர்றேன். மேடம் வர சொல்கிறாளாமா, வா போய் என்னன்னு பார்க்கலாம்.
உங்கள் எல்லாரையும் மேடம் வர சொன்னாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா, உங்க எல்லாரையும் நான் எதுக்காக கூப்பிட்டுருக்கேன்னு உங்களால யூகிக்க முடியுதா? ஹெட் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் வந்தது. இதை ஏன் நான் உங்ககிட்டலாம் சொல்றேன்னா, இது என் வேலை சம்மந்தப்பட்ட ஃபோன். பணிக்கர் ஊர்ல இல்லாததுனால இந்த ஆஃபீஸ்க்கு நான் டெம்பரவரியா ஒரு மூணு மாசத்துக்கு தான் வந்தேன். என்னோட நடவடிக்கைகள், நியாயமான நேர்மையான நடவடிக்கைகள் இங்க இருக்கிற சிலருக்கு பிடிக்கல. ஸோ எல்லாருமா சேர்ந்து கையெழுத்து போட்டு ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டீங்க. அதை நீங்க விருப்பப்பட்டு செஞ்சீங்களோ இல்ல கட்டாயத்தின் பேர்ல செஞ்சீங்களோ, அதோட பலன் தான் இது. உங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். உங்களுக்கும் உங்க அசோசியேஷன் செக்ரட்டரிக்கும் ரொம்ப thanks. என்ன ரொம்ப குழப்பமோ? நீங்க அனுப்பின லெட்டர் என் வேலையை கன்ஃபர்ம் ஆக்கிடுச்சு. இந்த பிரான்ச்லேயே என்ன Manager ஆ இருக்க சொல்லி எம்டி சொல்லிட்டாரு. இந்த பெருமையெல்லாம் எனக்காக முயற்சி செஞ்ச உங்களை தான் சேரும். Thank you. நீங்கெல்லாம் சீட்டுக்கு போலாம். சீக்கிரமா பணத்தை கொண்டு வந்து கட்டிடுங்க. இல்லைன்னா நீங்க நிரந்தரமா சீட்ல இருக்க முடியாது, வீட்டில் தான் இருக்கணும்.
ஏ உன்னை பார்க்க வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன், நல்ல வேலை உன்னை இங்கேயே பாட்டுண்டா.
ஹாய். சரி வா, அப்படி உட்காந்து பேசலாம்.
சரி வா.
உட்காரு.
ராஜா, எவ்வளவு நாள் ஆச்சு உன்னை பார்த்து? அப்புறம் என்ன விஷயமா என்ன பார்க்க வந்த?
டேய், நான் ஒரு சிக்கல்ல இருக்கேன்டா, நீ தான் அதை தீர்த்து வைக்கணும்.
என்ன பிரச்சனைன்னு சொல்லு, என்னால முடிஞ்ச உதவியை நான் பண்றேன்.
நாளைக்குள்ள எனக்கு ஒரு லட்சம் ரூபா பணம் வேணும். அதை கேட்கறதுக்கு தான் உன் வீடு தேடி வந்துட்டு இருந்தேன். நாளைக்கு பணம் கொடுக்கலனா என் மானம் மரியாதை எல்லாமே போயிடும்டா. இப்போ பிரான்ச் மேனேஜராக வந்திருக்கிறது ஒரு பொம்பளை. நானும் ராஜினாமா லெட்டர் கொடுத்தப்ப அவ ஏற்றுக்கலடா. ஆனால் இந்த பணத்தை கட்டலைனா அவ என்னை டிஸ்மிஸ் பண்ணிடுவாடா. போய் போய் ஒரு பொம்பளை கிட்ட என் கௌரவம் போயிருண்டா. ப்ளீஸ்டா, பணத்தை கொடுத்துட்றா.
பிரச்சனையோட வந்திருக்க உன்கிட்ட என்னுடைய வேதனை சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ரெண்டு பேருமே வேற வேற மனநிலையில இருக்கோம்.
டே, வெளியே கடன் கேட்டால் கிடைக்காதுன்னு தெரிஞ்சுதான்டா உங்ககிட்ட வந்திருக்கேன். எனக்கு வேற வழி தெரியலடா. டே, நான் உங்கள்கிட்ட கொடுத்த ஒரு லட்சத்தை திருப்பி கொடுத்துட்றா.
இப்படி திடீர்னு வந்து கேட்டா ஒரு லட்சத்துக்கு நான் எங்கடா போவேன்? நான் எதுக்குடா உன்கிட்ட பணம் வாங்கினேன்? என் ஒய்ஃப் ஆபரேஷனுக்காக தானடா.
எதுக்கு வாங்கினா என்னடா, வாங்கினதை திருப்பி கொடுத்தானே ஆகணும். நான் உங்ககிட்ட கடன் கேட்கலையே, நான் கொடுத்தது தானே கேட்குறேன்.
டேய் இல்ல ராஜா, நீ கேட்டதை நான் தப்பா சொல்லல. என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிட்டா. நான் இன்னும் அந்த அதிர்ச்சியிலேருந்து மீண்டு வரலப்பா. இப்ப எப்படி என்னால உன்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க முடியும்?
டே, எப்படியாவது நீ தான் அந்த பணத்தை திருப்பி தரணும்.
டேய் ராஜா, உன் காலில் வேணா விழுறடா, என்னால அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியாதுடா, ப்ளீஸ்டா.
இது வரைக்கும் நீங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். இனிமே அதெல்லாம் நடக்காது. நாளையில இருந்து பத்து அஞ்சுக்குள்ள ரெஜிஸ்டர் என் டேபிள்ல இருக்கும். அதுக்குள்ள வரவங்க தான் சைன் பண்ண முடியும். நான் இங்க வந்த உடனே போட்ட முதல் ஆர்டர் இதுதான். இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்க. சாரி சாரி, நீங்க இங்க தொடர்ந்து வேலை செய்ய முடியாது. இந்த மெமோக்கு விளக்கம் தேவை. எனக்கு இல்ல, ஹெட் ஆபீஸ்க்கு. இங்க என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியல. நீங்க சீட்ல இல்லாததுனால ஜிஎம் கிட்ட நான் டோஸ் வாங்குறேன். எனக்கு தேவையா சார்? எனக்கு தேவையா இது?
இந்த அவசர புத்தி தாங்க உங்ககிட்ட. இன்னைக்குள்ள நீங்க வேலைக்கு வரலன்னா உங்க மேல லீகல் ஆக்ஷன் எடுக்கப்படும் எழுதியிருக்கு.
கம்பெனி பணத்தை கையாண்டதுக்காக உங்களை கம்பி என்ன வைக்க முடியும். நீங்க ஒரு ஃப்ராடுங்கிறதை என்னால நிரூபிக்க முடியும்.
இது என் பேத்தி கல்யாணத்துக்காக நான் செஞ்சு வச்சது. இந்தா, இதை வித்துட்டு உன் கடனை அடைச்சுக்கோ.
அம்மா,
அசோசியேஷன் செக்ரட்டரிங்கிறத காரணம் காட்டி வற்புறுத்தி சீட்ல சேர்த்திருக்கீங்க. சீக்கிரமா பணத்தை கொண்டு வந்து கட்டிடுங்க. இல்லைன்னா நீங்க நிரந்தரமா சீட்ல இருக்க முடியாது. வீட்டுல தான் இருக்கணும்.
நான் இருப்பேன்டி. ஆனா நீ இந்த உலகத்துல இருக்க முடியாது, இருக்கவும் விட மாட்டேன். நான் இருப்பேன்டி. ஆனா நீ இந்த உலகத்துல இருக்க முடியாது, இருக்கவும் விட மாட்டேன்.
ஐயோ காஞ்சனா, போட்டது போட்ட மணிக்கே கிடக்கு. நான் போய் பாக்கி வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேனே.
ஐயோ, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
ஐயோ என்னடிமா கரண்ட் போயிடுத்தே.
என்ன ஐயோ
சம்மர் ஆனா இவளுக்கு இதே வேலையா போயிடுத்துடி.
இருங்க வரேன்.
ஐயோ எனக்கு பயமா இருக்கே, எங்க போற?
என்ன உங்களை பார்த்தா பயப்படணும்?
ஐயோ என்னை விட்டுட்டு போகாதடி, எனக்கு பயமா இருக்கு.
இருங்க, கேண்டில் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ என்னை தனியா விட்டுட்டு போயிட்டாளே, எனக்கு பயமா இருக்கே. ஐயோ கொசு வேற கடிக்கிறதே. காஞ்சனா, சுவாதி தனியா ரூம்ல இருக்காடி, பயந்துட போறா.
அவ அப்பவே தூங்கிட்டா மணி.
ஆஹா, நோக்கு ஒன்றும் பயமா இல்லையே, நான் வேணா துடைக்கிறக்கட்டுமா?
எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. உங்களுக்கு பயமா இருந்தா இங்கே இருங்க.
ஆமா, நோக்கே பயம் இல்லை, நேக்கே என்னடி பயம்? இத்தனை வருஷமா நான் தனியா தானே வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அப்படியா? அவ்வளோ தைரியம் இருந்தா வீட்டுல போய் விளக்கேத்துங்க பார்க்கலாம்.
போறேன்டி, தெருக்கதவே சாத்திக்கோ. ஆ ஆ வரியா?
ம், பார்த்து போங்க.
வரியா அது வரைக்கும்? ஆ என்னடி இது, பத்திரமா தான் அழைச்சின்னு போயேன்.
எங்க வரணும்? ஏ பார்த்து பார்த்து போங்க. வர வர வர
பாத்துடிமா, எங்கடிமா அழைச்சின்னு போற?
நீங்க பார்த்து போங்க.
இன்னைக்கு ஒன்றும் தெரியலையே.
இருட்டுல என்ன மாமி தெரியும்?
ஐயோ ஏண்டி பள்ளம் வர்றதை சொல்லப்படாதா?
ஐயோ
பாத்து பத்திரமா கதவை மூடின்று.
சரிங்க மண்ணி,
நான் வரட்டா?
கதவை நல்லா தாழ் போட்டுக்கோங்க.
ஆ ஆ நான் போட்டுக்கிறேன், நீ பத்திரமா போ.